வணக்கம். வீட்டில் இருந்து கொண்டு லட்சக்கணக்காய் எப்படி உழைப்பது, எப்படி உருவாக்குவது என்று யோசிக்கிறீர்களா? ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் கொடுத்து நாங்கள் இந்த அரைத்துக் கொள்கிறோம் இந்த அரிசியை. அப்படி என்றால் ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் ஐந்து கிலோவுக்கு. ஒரு நாளிலே ஐந்து பேர் வருவார்களானால் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். நீங்களே யோசித்து பார்க்கலாம், மாதத்தில் எவ்வாறு லட்சக்கணக்கில் அல்லது ஆயிரக்கணக்கில் உழைக்கலாம் என்று. நீங்கள் பார்த்த ஒரு சிறிய இடத்தில் இருந்து வியாபாரம், வீட்டில் இருக்கிறவர்கள் அல்லது வியாபாரத்தை முயற்சி செய்கிறவர்கள் அல்லது யோசிக்க முதல் என்ன வியாபாரத்தை செய்வது, என்ன வியாபாரத்தை தொடங்கலாம் என்று யோசிக்கிறதுக்கு முன் இதை சற்று பார்த்தீர்கள்னா, இந்த மிஷின் ஒரு சிறிய இடத்துல இருந்து நாங்கள் அரிசி மாவாக்குற ஒரு மிஷின், அதாவது ஃபுல்லாக ஸ்டீலால் செய்யப்பட்டது, பாதுகாப்புக்குரியது, நாலு ஹோஸ் மோட்டார் பவர் உடையது. அதாவது எந்த ஸ்டக்கோ எந்த இடையூறு இல்லாமல் இதை நாங்கள் பாவிக்கக்கூடியது மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்குள்ளே அநேக கிலோக்களை நாங்கள் வெளியாக அரைத்து அதை தூளாக்க முடியும், மாவாக்க கொள்ள முடியும். இதை யோசிக்கிறீர்களா? நீங்கள் சற்று சிந்தித்து சற்று யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது நாங்கள் இதை எப்படி செய்ய போகிறோம்னு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இது போட்டு நீங்கள் இதுக்குள்ளே பார்க்கும்போது நீங்கள் மிச்சம் இது தொடர்ந்தால் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம், நாங்கள் எப்படி இதை போட்டு இவ்வளோ நேரத்தில் இதை எப்படி எடுக்கிறோம்னு பாங்க பார்க்கலாம். ரைட், நாங்கள் இப்போ பார்க்கலாம் எப்படி இதை ஆரம்பித்து செய்கிறோம் என்பதை. ரைட், வீட்டில் இருந்தவாறே ரைட் நாங்கள் வாங்க பார்க்கலாம். எப்போது சுத்தமான தரமான எவ்வாறு எங்களுக்கு இதுக்குரிய பிரதிபலன் எப்படி நாங்கள் இதை பெற்றிருக்கிறோம் என்பதை பார்க்க போகிறோம். சிறிது நேரத்துக்குள் வீட்டில் இருந்தவாறே ஆ கூடிய நேரம் பெற்றுக்கொள்ள முடியாது, சிறிய நேரத்திலே நாங்கள் இவ்வாறான தரமான சுத்தமான மாவை பெற்றுக்கொள்ள முடியும். வன்மையான தூய்மையான உங்கள் வீடுகளில் செய்து நீங்களே லாபம் பெறக்கூடிய ஒரே ஒரு சந்தர்ப்பம். நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற இலக்கத்துக்கு எங்களை தொடர்பு கொண்டு எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு, வாழைச்சேனை, ஓட்டமாவடி, கல்முனை, அம்பாறை எல்லா இடங்களிலும் உங்களுக்கு எங்கு வேண்டுமென்றாலும் இலங்கையிலே எந்த பிரதேசத்திலே வேண்டுமென்றாலும் நீங்கள் கீழே உள்ள இலக்கத்துக்கு எங்களை தொடர்பு கொண்டு எங்களுடைய இயந்திரங்கள் எல்லா சகல விதமானவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி.